வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்து முடிஞ்ச AEW டைனமிட்டோட கிராண்ட் ஸ்லாம், அதுவும் ஆஸ்திரேலியாவில் நடந்த தமிழ் தான் பார்க்க போகிறோம். ஸோ First Time நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் வச்சுன்னா WWE, AEW மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பார்த்தீங்கன்னா இயருக்கு ஒன்ஸ் டைம் வந்து ஆஸ்திரேலியாவில் போய் ஒரு ஈவெண்ட் நடத்துவாங்க. ஸோ அது மாதிரி கிராண்ட் ஸ்லாம் நடத்தியிருந்தாங்க. ஸோ கிக் ஆஃப் மேட்சை பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லி கொனஸ்கே டக்காஷிக்கான கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான். ஸோ இந்த ரெண்டு ரெஸ்லருக்கும் நம்ம ஜான் மாக்ஸ்லியாக இருக்கட்டும், கொனஸ்கே டக்காஷிட்டாக இருக்கட்டும், ஆனால் ரெண்டு பேருமே அது AEWல மட்டும் இல்லை, NJPW மற்றும் இண்டிபெண்டன்ட் சர்க்கிளில் பக்காவாக ரெஸ்ல் பண்ணி கலக்கினவங்க தான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்டினென்டல் மேட்ச் ஒன்றும் இல்லை, ஸ்டோரி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஃபாஸ்ட்டாக நடந்த டைனமைட்டில் தெரியும் உங்களுக்கு, டான் காலிஸ் ஃபேமிலி டெத் ரைடர்ஸ் வரைக்கும் 3 மேட்ச் நடந்திருக்கு. 3ல் 2 இதில் டெத் ரைடர்ஸ் ஜெயிச்சு, ஒரு இதில் டான் காலிஸ் ஃபேமிலி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி இன்னும் வளர தான் போகுது. ஏன்னா மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி சொல்கிறது, யாருமே நோ கான்டெஸ்ட்டில் தான் முடிஞ்சிச்சு. ஏன்னா டைம் லிமிட் வச்சுருந்தாங்க 30 மினிட்ஸ். அதையும் தாண்டி ரெசல் பண்ணதுனால இந்த மேட்ச் எப்படி சொல்கிறது, கடைசி 30 செகண்ட் இருக்கும்போது கூட மாற்றி மாற்றி ரெசல் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் கடைசியில் ரிசல்ட்டு கிடைக்காமலே நோ கான்டெஸ்ட்டில் முடிஞ்சதுனால நம்ம ஜான் மாக்ஸ்லி இந்த மேட்ச்சில் அவரோட சாம்பியனான AEW continental சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு. ஸோ மேட்ச் முடிஞ்சும் சரி நம்ம ஜான் மாக்ஸ்லிக்கு கொனஸ்கே டக்காஷில் உள்ள வெறி அடங்கலை. ஏன்னா மேட்ச் முடிஞ்சும் மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ என்ன இருந்தால் மேட்ச் முடிஞ்சு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அட்டாக் பண்ணிட்டாலும் கடைசியில் நம்ம அதாவது டான் காலிஸ் ஃபேமிலி கொனஸ்கே டக்காஷி தான் லாஸ்ட் ஆஃப் வாங்கியிருப்பார். கடைசியாக ஜான் மாக்ஸ் அடித்து போட்டு அதோடு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இந்த கிராண்ட் ஸ்லாம் நடந்த மேட்ச் முடிவுக்கு வந்துச்சு, யாருமே ஜெயிக்காமல். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா AEW women's tag team சாம்பியன்ஷிப்புக்கான match நடந்துச்சு. நம்ம பேப்ஸ் ஆஃப் வெர்சஸ் மேகா பெயின் கூட தான். ஸோ கிட்டத்தட்ட நான் மேகா அதாவது சேலஞ்சர்ஸ் டீமாக இருக்கட்டும், ஏன்னா கிட்டத்தட்ட 3-4 வாட்டி மோதிட்டாங்க. ஆனால் மறுபடியும் அதாவது கண்டெண்டர்ஸ் மேட்சை ஜெயிக்க வச்சுட்டு ஆனால் சாம்பியன்ஷிப் மேட்சை தோக்க வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த மேட்ச்சில் நடந்துச்சு. ஆசை காட்டி மோசம் பண்ணுற மாதிரி நம்ம மேகா பேன்ற டீம் வந்து மறுபடியும் மறுபடியும் ஆசை காட்டி மோசம் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்னன்னு தெரியல, டோனிக்கன் என்ன பிளான் பண்ணியிருக்கான்றே சொல்ல முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட 2 வாட்டி மேட்ச் நடந்திருக்கும். மறுபடியும் மறுபடியும் கண்டெண்டர்ஸ் மேட்சை ஜெயிக்க வச்சுட்டு வரிசையாக டேக் டீம் மேட்சை தோக்க வச்சு சாம்பியன்ஷிப் மேட்சை தோக்க வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம மேகா பேன் மட்டுமே சொல்கிறோம், கிட்டத்தட்ட நல்ல டேலண்டட் அத்லெட்டிக்கான ரெஸ்லர். ஆனால் அவங்கள AEW women's டிவிஷனில் போட்டு கொஞ்சம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இப்படி சிங்கிள்ஸ் உமனாக கொடுத்துருந்தாங்கன்னா என்ன கிறிஸ்டான் அளவுக்காச்சும் வளர்ந்துப்பாங்க. ஏன்னா வளர்ந்து என்ன அவங்கள மாதிரி ஹைட் அண்ட் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் AEW use பண்ண தெரியலையா, இல்லை யூஸ் வேணுக்குன்னு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க.
ஸோ என்ன பண்ணுறது, சாம்பியன்ஷிப், அதாவது சாம்பியன்ஸ் இந்த மேட்ச்சில் ரிட்டைன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய விஷயமே நடந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா லீனா கிராஸ், அதாவது ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஆஸ்திரேலியாவில் நடக்கிற உள்ள இண்டிபெண்டன்ட் சர்க்கியூட் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா one of the best woman ரெஸ்லராக வளர்ந்துட்டு வர லீனா கிராஸ் பார்த்தீங்கன்னா AEW sign பண்ணி டெபியூ இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அவங்களோட ஹோம் கிரவுண்டான ஆஸ்திரேலியா நடந்ததுனால கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அங்கேயே AEWக்கு டெபியூ ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட இவங்க லீனா கிராஸும் சரி நம்ம மேகாமேன் கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டு சேம் ஸ்ட்ரென்த்தோட தான் இருக்காங்க. ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம லீனா கிராஸையும் மேகா பேரையும் வச்சு நியூ டேக் டீமாக, அதாவது புது ஃபேக்ஷனாக உருவாக்கியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம டேக் டீம் பெல்ட்ஸை தூக்கி ஜெயிக்கிற மாதிரி ஜெயிக்காதனால அவங்க தூக்கி அங்கேயே போட்டுட்டு இவங்க மூணு பேரும் புது ஃபேக்ஷனாக ஒரு போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட வேறு லெவல், அதாவது வேறு லெவல் டிசிஷன் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரை இது குட் டிசிஷன் தான். ஸோ உங்களை பொறுத்தவரை என்ன எப்படி டிசிஷன் எப்படி, அதுவும் இல்லாமல் இந்த டேக் டீமுக்கு என்ன நேம் வைக்கலாம்னு சொல்லி நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த டேக் டீம் முடிஞ்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு வச்சுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AEW world சாம்பியன்ஷிப்புக்கான கண்டெண்டர்ஸ் மேட்ச் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் ஆண்ட்ராடே. ஸோ இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ நம்ம AEW world சாம்பியனோட மார்ச் 15, அதாவது ரெவல்யூஷன் பேப்பர் அன்னைக்கு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும். ஸோ இந்த மேட்ச் சரி கிட்டத்தட்ட நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜாக இருக்கட்டும், ஆந்திராடேவாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட நல்லா டேலண்டான ரெஸ்லர்ஸ் தான். ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க. ஆனால் ஆந்திராடே எப்படி சொல்கிறது, பொண்ணுங்க பார்த்தாலே போதும் பல்ல காட்டிட்டு போயிடுறாரு. ஏன்னா ஒரு ஃபேன் ஒரு ஃபோட்டோ தான் கேட்டார். தலைவன் ஒரு ஃபோட்டோ வாங்கினது இல்லாமல் அந்த ஃபேனை நம்ம ஆண்ட்ராடே அன்எக்ஸ்பெக்டடாக கிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலேருந்து ஷாக்கான நம்ம ஆண்ட்ராடே பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் உறவு விட்டு அந்த போடான்னு சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் அந்த ஃபேன் கிட்டே பேசி மறுபடியும் அந்த ஃபேனுக்கு என்னது ஃபோனை வாங்கி தலைவன் ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பார். ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரஸ்லிங் பண்ணுற விட்டது பாக்கி ரெண்டுத்தையுமே நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் சரி ஆண்ட்ராய்டும் சரி, நம்ம ஆண்ட்ராய்டு இன்னும் திருந்தலைங்க. சார்லஸ் ஃபிளேட்டை வாங்கினது என்ன பத்தலைன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் கிட்டத்தட்ட சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா பொம்பளை நம்பி போய் என்ன ஆகும்னு தெரியும். ஸோ அதுவும் இல்லாமல் ஹேங்மேன் ஆடம் பேஜ் அதெல்லாம் நம்ப மாட்டார். நம்ம ஆண்ட்ராய்டில் ரொம்ப அதிகமாக நம்பி தான் வாழ்க்கையிலேருந்து இப்போ கொஞ்சம் எப்படி சொல்கிறது நல்லா பின்னால் வந்துட்டுருக்காரு. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் ஜெயிக்கிற மாதிரி வந்தப்போ நம்ம டான் காலிஸ் வந்து ரெஃப்ரி டிஸ்ட்ராக்ட் பண்ணதுனால நம்ம ஆண்ட்ராய்டு லோ ப்ளோ ட்ரை பண்ணார். ஆனால் அதையும் பார்த்து நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜ் அவருக்கு லோ ப்ளோ கொடுத்து நம்ம அதாவது ஆண்ட்ராய்டுக்கு அவரோட சிக்னேச்சரான பக் ஷாட் லேரியட் மூவை போட்டு இந்த மேட்சை ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் AEWயோட பேப்பர் ரெவல்யூஷன் மார்ச் 15 நடக்க போல சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டியை வின் பண்ணியிருப்பார். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு mixed tornado tag team match நடந்துச்சு. யார் இந்த மேட்ச் ஜெயிக்கிறா தோக்குறாங்களோ அவங்களோட ஹேர் வந்து ஷேவ் பண்ணுற மாதிரி. ஸோ மறக்காதீங்க. ஸோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டோனி ஸ்டோமை வீலர் விட்டு அவரோட பைல் டிரைவர் மூவை போட்டு, அதாவது ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்து பைல் டிரைவர் மூவை போட்டு நம்ம டோனி ஸ்டோமை மேட்ச்லேயே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுவாங்க. ஸோ இதனால் 2 on 1 மாதிரி தான் மேட்ச் பாதி போணுச்சு. ஸோ ஸ்டார்டிங்லேயே நம்ம டோனி ஸ்டோம் எலிமினேட் பண்ணதுனால நம்ம மரீனா சஃபீரும் சரி வீலட்டாரும் சரி 2 on 1, அதாவது ஹேண்டிகேப் மேட்ச் மாதிரி தான் நம்ம ஆரஞ்சு கேசிடியை போட்டு சர மாதிரி அடித்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு மேட்ச் பாதி அப்படியே நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டோனி ஸ்டோம் பார்த்தீங்கன்னா அடிபட்டாலும் பரவாயில்ல நான் மேட்ச்சு சண்டை போடணும்னு சொல்லி அங்கேருந்து வந்து வர வழியில் வீலரோட்டை அடித்து மறுபடியும் பக்காவாக வந்து எப்படி சொல்ல பழைய டோனி ஸ்டோம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் வந்து நம்ம மரீனா சஃபீர் இருக்கட்டும் வீலர் இருக்கட்டும் போட்டு துவம்சம் பண்ணாங்க.
ஸோ வழக்கம் போல் நம்ம டோனி ஸ்டோமும் ஆரஞ்சு கேசிடி மறுபடியும் சேர்ந்து ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தான் இந்த மாதிரி தான் ரொமான்ஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரொமான்ஸ் பண்ணுற விதமாக அவங்க மரினா சஃபிரா இருக்கட்டும், வீலரோட்டாவாக இருக்கட்டும், மாற்றி மாற்றி வந்து அடி வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ மறக்காதீங்க, இந்த மேட்ச்சில் யார் தோக்குறாங்களோ அவங்க முடி மறுபடியும் அதாவது முடி வந்து வெட்டப்படும். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம வீலர் யூட்டா தான் மாட்டிக்கிட்டார். ஆரஞ்சு கேசிடி டோனி ஸ்டோம்ட்டையும் மாட்டி கடைசியில் நம்ம ஆரஞ்சு கேசிடியும் டோனி ஸ்டோமும் இந்த மேட்ச்சில் வின் பண்ண காரணத்தினால நம்ம வீலர் யூட்டா அவங்க முடியை வெட்டி தான் ஆகணும். ஸோ ஒரு வெட்ட மாட்டேன்ட்டு, அதாவது ஜெயிச்ச உடனே வெட்ட மாட்டேன்ட்டு போயிடுவார். ஸோ அங்கேருந்து நம்ம டெத் ரைடர்ஸோட லீடரான நம்ம ஜான் மாக்ஸ்லி வந்து ஸ்டிப்புலேஷன் நீங்கள் தான் வாங்கி கேட்டீங்க, ஸோ இந்த மேட்ச்சில் நீ உன் முடியை நீ ஷேவ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி, அதாவது ஃபேஸ் டர்னில் இருக்கிறனால இந்த மாதிரி பேசியிருப்பார். ஏன்னா நீ இந்த மேட்சை தோற்றுட்டு உன் முடியை நீ ஷேவ் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி நம்ம ஜான் மாக்ஸ்லி நம்ம வீலர் யூட்டா வளைச்சிட்டு போயிருப்பார். கிட்டத்தட்ட நம்ம ஜான் மாக்ஸ்லி பண்ணதும் ஒரு விஷயம் நல்லதுன்னே சொல்லலாம். ஸோ மறுபடியும் வீலரோட என்ன தான் கதறினாலும் அவர் முடிவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கடைசியாக நடந்த டைனமிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீலர், அதாவது டோனி ஸ்டோமோட ஃப்ரெண்டான மீனா ஷிரகா முடிய இவர் வீலரோட வெட்டியிருப்பார் கொஞ்சமாக. ஸோ அதுக்கு ரிவெஞ்ச் பண்ண விதமாக நம்ம ஆரஞ்சு கேசிடியாக சரி, ஆரஞ்சு கேசிடி மட்டும் இல்லை, டோனி ஜான் மாக்ஸ்லியால் பார்க்கவே முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட தலைவன் பாவம் அவர், அப்புறம் அந்த கிட்டத்தட்ட மேனேஜர் அது மட்டும் இல்லாமல் மீனா ஷிராக்காவா, அப்புறம் டோனி ஸ்டோம் என்ன கிட்டத்தட்ட எல்லோரும் வந்து முடி வெட்டி நம்ம, அதாவது நம்ம வீலரோட ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. ஆனால் இவரோட ரொம்ப அசிங்கப்பட்ட நம்ம ஜான் மாக்ஸ்லி தான். ஆனால் டெத் ரைடர்ஸ் லீடராக இருந்துட்டு அவரே அழைச்சிட்டு வந்து முடி வெட்ட வச்சுட்டாரு. நம்ம வீலரோட யார் மூஞ்சிலையும் முடிக்க முடியாமல் ரொம்ப அதாவது கிட்டத்தட்ட ரொம்ப அசிங்கப்பட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு முடியோட அதாவது ஒரு பையன் அவன் முடி இழக்கிறன்றது ஒரு பையனுக்கு, அதாவது ஒரு மென்னுக்கு தான் புரியும். ஸோ கிட்டத்தட்ட என்ன எப்படி சொல்கிறது, ரொம்ப பரிதாப நிலையில் காணப்பட்டார் நம்ம வீலர் யூட்டா. கிட்டத்தட்ட தன்வினை தன்னை சுடுன்ற வாக்கியம் இவருக்கு பொருந்தும். ஏன்னா உடனே மீனா சிறக்கா முடியை வெட்டிங்களா, அதுக்காக ரிவெஞ்சு மாதிரி ஒரு முடி வெட்டிட்டு பேக் ஸ்டேஜில் போய் ஃபோட்டோகிராம கூட நம்ம மரினா சேகர் கோவத்தோட கேமராவை தடுத்திருப்பாங்க. ஏன்னா ரொம்ப அசிங்கப்பட்டார் வீலர் யூட்டா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கைல் ஃப்ளெச்சர் வர்சஸ் மார்க் பிரிஸ்கோக்கான TNT championship ladder match நடந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் நடக்கிற அது 7வது மேட்ச் லாஸ்ட் மேட்ச் கூட. ஸோ நம்ம கைல் ஃப்ளெச்சர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். ஸோ அவரோட ஹோம் கண்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு மேட்ச் அவர் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா மார்க் பிஸ்கோவும் சரி கைல் ஃப்ளெச்சரும் சரி எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணுமோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ சூப்பராக சண்டை போட்டாங்க. ஏன்னா எப்படி சொல்ல, ஏற்கனவே கடைசியாக நடந்த ஆல் அவுட்டாக ஏதோ அடுத்து எந்த பேரும் ஞாபகம் இல்லை சரியா, அந்த பேப்பரில் கிட்டத்தட்ட இதோட மோசமாக பிளட்டு வந்து நம்ம மார்க் பிஸ்கோ TNT சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருப்பார். ஸோ அதுக்கான ரீமேட்ச் கூட மாதிரி இருந்துக்கலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரத்தம் வந்தாலும் இப்படி விட்டு கொடுக்க, ஒருத்தரோட விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. ஏன்னா அவ்வளோ அளவுக்கு விட்டு கொடுக்காம சண்டை போட்டாங்க. முக்கியமான விஷயம் டான் காலிஸ் ஃபேமிலி யாருமே உள்ளே வரல. கிட்டத்தட்ட அது வந்து கொஞ்சம் நல்லதுக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கைல் ஃப்ளெச்சர் மார்க் பிஸ்கோ அவரோட சிக்னேச்சரான brain buster move top of the லேடரில் போட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட நான் இது வரைக்கும் ரெஸ்லிங் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து டாப் the, அதாவது லேடருக்கு ஹையில் வந்து பிரெயின் பஸ்டர் போட்டு பார்த்ததே இல்லை. இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட நான் செம்ம ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இந்த பிரெயின் பஸ்டர் மூவை டாப் ஆஃப் the லேடரில் இவ்வளோ ஹைட்லேருந்து போட்ட உடனே.
செம ஷாக்குங்க அதை பார்த்தோன்னே. அதுக்கப்புறம் நம்ம என்ன இருந்தாலும் நம்ம மார்க் பிஸ்கோ ட்ரை பண்ணாலும் ஆஸ்திரேலியாவோட ஹோம், அதாவது நம்ம ஆஸ்திரேலியா ஹோம் கண்ட்ரியான நம்ம கைல் ஃப்ளெச்சர் நம்ம மார்க் பிஸ்கோ லேடர்னு தள்ளி விட்டு அவரோட ஏற முடியாது, அதாவது ஏற விடாமல் பண்ணி நம்ம கைல் ஃப்ளெச்சர் TNT சாம்பியன்ஷிப்பை எடுத்து இந்த மேட்சை ஜெயிச்சிருப்பார். ஸோ இது மூலியமாக இவங்க ரெண்டு பேரும் நடந்த கடைசி மேட்ச்சில் நம்ம கைல் ஃப்ளெச்சர் தான் ஸ்டில் TNT champion. அதுக்கப்புறம் இனிமேல் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே TNT சாம்பியன்ஷிப்போ சிங்கிள்ஸ் மேட்ச்சை நடக்காதுன்னு நம்புகிறேன். இதுக்கு மேலே நடத்தவும் கூடாது. ஏன்னா ரொம்ப 7 மேட்ச் வரைக்கும் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம கைல் ஃப்ளெச்சர் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாரு. நம்ம மார்க் பிஸ்கோ ரொம்ப பாவம், பரிதாப நேரத்தில் காணப்பட்டார். என்னோட ஹோம் கண்ட்ரியில் செம ப்ரௌடான மூமெண்ட் இருக்குது, அதுவும் AEWலேருந்து. ஏன்னா சொந்த ஊரில் ஜெயிக்கிறதே ஒரு ப்ரௌடான மூமெண்ட் தான். ஏன்னா சொந்த ஊரை மிஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஸோ கிட்டத்தட்ட அவர் ஹோம் கண்ட்ரியில் போய் அவர் சாம்பியன்ஷிப்பை இவ்வளோ பெரிய மேட்ச்சை ஜெயிச்சிருக்காரு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக நடந்துச்சு. நம்ம AEW world சாம்பியன்ஷிப்புக்காக நம்ம MJF vs Brody கிங்கான சிங்கிள்ஸ் match தான். ஸோ கிட்டத்தட்ட நம்ம MJFை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோடி கிங் பின் பண்ணியிருப்பார். ஸோ அது மூலியமாக இந்த மேட்ச் கன்ஃபார்ம் ஆகி நடத்தப்பட்டிருக்கும். ஸோ சாரி, கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம அதாவது நம்ம MJF பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ப்ரோடி கிங் அதாவது சாம்பியன்ஷிப் மேட்ச்சுக்கு முன்னாடி நம்ம பிராண்டிடோட இது சாம்பியன்ஷிப் மேட்ச் இருப்பார். ஸோ அவரோட டாக் டீம் பார்ட்னர் தான் நம்ம ப்ரோடி கிங். ஸோ அவருடையும் அதாவது ப்ரோடி கிங் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய ஹைட்ஸ் ஸ்டேட்ஸுக்கு கொண்டு போவான்னு தெரில. ஸோ என்ன காரணம்னு புரியல இது வரைக்கும். மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம MJF பார்த்தீங்கன்னா டைமண்ட், அதாவது டைனமைட் டைமண்ட் ரிங்கை வந்து யூஸ் பண்ண பார்ப்பார். அதையும் நம்ம அஃபிஷியல் தடுத்துருவார். ஏன்னா இதை யூஸ் பண்ணுறது இல்லீகல். அது மட்டும் இல்லாமல் நம்ம MJF பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கை வருஷம் வருஷம் ஜெயிச்சிக்கிட்டே இருப்பார். அதாவது ஒரு பேட்டில் மூலியமாக. இந்த வருஷம் தான் அவர் ஜெயிக்கலை. இந்த வருஷம் அவர் அந்த அப்போது வந்து அவர் இன்ஜுரியில் இருந்தார். ஸோ இந்த மாதிரி நம்ம பேண்டிடோ நம்ம ப்ரோடி கிங்கும் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் கொடுப்பாரு. ஆனால் நம்ம ப்ரோடி கிங் ஒரே மூவில் நம்ம MJFோட ஒரே மூவில் அவுட் ஆயிடுவார். என்ன ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம இந்த மூவ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ராலை பார்த்தீங்கன்னா நம்ம கந்தர் வந்து டிராகன் லீக்கு போட்டு நம்ம டிராகன் லீக் கழுத்து நடிச்சிருப்பார். ஸோ அதே மாதிரி தான் நம்ம ப்ரோடி கிங்கும் போட்டு நம்ம MJF கழுத்து நடிச்சிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா MJF அந்த ரிங் ஏப்ரனில் ஒரு பைல் டிரைவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பைல் டிரைவர் போட்டு நம்ம ப்ரோடி கிங் அவுட்டு. ஸோ அதுக்கப்புறம் அவனோட சிக்னேச்சர் மூவ் இங்கே போட்டு இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு அண்ட் ஸ்டில் AEW world champion ஆகிருப்பார். ஸோ மேட்ச்சில் நம்ம MJF retain பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர் 1 கண்டெண்டரான நம்ம ஆண்ட்ராய்டை பீட் பண்ண நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜாக வந்திருப்பார். ஸோ அவர் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் AEW பேப்பரியோட மார்ச் 15 நடக்க போகிற ரெவல்யூஷனுக்கான பேப்பரியோட கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருப்பார். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா AEW revolution நடக்க போகிற மெயின் ஈவெண்ட் இப்போயே கன்ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ நான் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜுக்கும் நம்ம MJF நடக்க போகிற AEW world championship மேட்ச்சில். ஸோ மேட்ச் அதாவது இந்த எண்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேங்மேன் கை வாங்கினப்ப நம்ம MJF கீழே படுத்திருப்பார். ஸோ அதோட இந்த AEW Grand Slam Australia பேப்பரையும் முடிச்சிருப்பாங்க. நான் இந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா நான் Jay White, Jay White Bullet Club லீடரான நம்ம ஜே ஒயிட் வருவார்னு பார்த்தேன். ஸோ எதிர்பார்த்த மாதிரி இன்னும் வரவே இல்லை. ஸோ அவர் எப்போ வருவான்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கோன்பா. பாய், அடுத்த வேலை பார்க்கலாம். ஸோ பாய் நண்பர்களே.